ஸ்டார்ட்.
வணக்கம். இன்று திருவாசகத்தை பற்றி சில வரிகள், அதன் பொருளையும் தங்களுக்கு கூறுகிறேன், கேளுங்கள். திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோ கழி ஆண்ட குருமணி தன் தாழ் வாழ்க, ஆகமும் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க. இதோட பொருள் என்னன்னா, நமச்சிவாய வாழ்க, நாதன் திருவடி வாழ்க, கண்ணிமைக்கும் நேரமும் என் நெஞ்சம் பிரியாதவனுடைய திருவடி வாழ்க, திருவாடுதுறை ஆண்டருளும் குருவாகிய மாணிக்கத்தின் திருவடி வாழ்க, தானே ஆகமமாகி நின்று நமக்கு அருகில் வருபவனுடைய திருவடி வாழ்க, ஒருவனாகியும் பலவுரு கொண்டும் இருக்கும் இறைவனின் திருவடி வாழ்க வாழ்க. வேகம் கெடுத்து ஆண்ட வேந்தன் அடிவெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகன் தன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க, கரம் குவிவார் உள்மகிழும் கோன் கழல்கள் வெல்க, சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. இதன் பொருள் என்னவென்றால், என்னுடைய வேகத்தை போக்கி ஆண்டு கொண்ட மன்னனின் திருவடி வெல்லட்டும், பிறப்பினை நீக்குபவனாகிய தலைக்கோலமுடைய பெருமானணி சேர்க்கழல்கள் வெல்லட்டும், தன்னை விடுத்து நிற்பவர்களுக்கு வெகு தூரத்தில் உள்ள பெருமானின் பூ போன்ற மென்மையான கழல்கள் வெல்லட்டும், கைகளை கூப்பி வழிபடுவார் உள்ளத்தில் மகிழ்ந்து இருக்கும் மன்னனுடைய கழல்கள் வெல்லட்டும், தலை தாழ்ந்து வழங்குபவர்களை மிக உயர்ந்த நிலைக்கு ஓங்கச் செய்யும் பெருங்குணம் வாய்ந்தவனுடைய கழல்கள் வெல்லட்டும். ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாய பிறப்பு அறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துரைத்தம் தேவன் அடி போற்றி. இதன் பொருள் உங்களுக்கு நான் சொல்கிறேன். எல்லாவற்றையும் உடைமையாக கொண்டவனின் திருவடி போற்றி, எம் தந்தை என நின்று அருள்பவனின் திருவடி போற்றி, ஒளி வடிவானவனின் திருவடி போற்றி, சிவன் எனப் பெரும் செம்பொருளின் சிவந்த திருவடி போற்றி, அன்பினில் நிற்பவனான தூயவனின் திருவடி போற்றி, மாயப் பிறப்பினை நீக்கும் உயர்ந்தோனின் திருவடி போற்றி, உயம் அமைப்பு சிறந்து விளங்கும் திருப்பெருந்துறையில் இருக்கும் நம் தேவனின் திருவடி போற்றி.